உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரை தொட்டு மண் புரள கதை சொல்லும் பலாலிக்கடல், கால் பட்டு நாம் நடக்க உள்ளுருளும் அந்த மணல், உப்புடனே காற்று வந்து உறங்க வைக்கும் நீலக்கடல். கரை தொட்டு மண் புரள கதை சொல்லும் பலாலிக்கடல், கால் பட்டு நாம் நடக்க உள்ளுருளும் அந்த மணல், உப்புடனே காற்று வந்து உறங்க வைக்கும் நீலக்கடல். வலைபடுக்க எவன் தடுத்தான் வந்த மீனை இவன் பிடிக்க, வகை தொகையாய் இனங்களுண்டு வாரிக் கொடுக்கும் இந்த வளம். வலைபடுக்க எவன் தடுத்தான் வந்த மீனை இவன் பிடிக்க, வகை தொகையாய் இனங்களுண்டு வாரிக் கொடுக்கும் இந்த வளம். சென்றவளை காணவில்லை செக்கலடித்த வேளையிலே, செவ்வானம் என்றல்லோ சிவந்தவளாம், சிதறுண்ட மேனிதனை மீனுக்கு இரையாக்கி. சென்றவளை காணவில்லை சிக்கலடித்த வேளையிலே, செவ்வானம் என்றல்லோ சிவந்தவளாம், சிதறுண்ட மேனிதனை மீனுக்கு இரையாக்கி. பவளப்பாறை பார்த்திருப்பாள் பாசம் தனை தொலைத்தவளாய், படகை ஓட்டத் தெரிந்தவள்தான் பாகம் கூட அறிந்திருந்தாள் கைகளின்றிப் போனவளாய். பவளப்பாறை பார்த்திருப்பாள் பாசம் தனை தொலைத்தவளாய், படகை ஓட்டத் தெரிந்தவள்தான் பாகம் கூட அறிந்திருந்தாள் கைகளின்றிப் போனவளாய். நீள நீந்தி கடந்தவளாய் நீதிக் கதைகள் உரைத்தவளாய், நீடு வாழ்வு இழந்தவளாய் நீரின் அடியில் உறங்குகின்றாள். நீள நீந்தி கடந்தவளாய் நீதிக் கதைகள் உரைத்தவளாய், நீடு வாழ்வு இழந்தவளாய் நீரின் அடியில் உறங்குகின்றாள். நன்றி, வணக்கம்.